ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து என்னுடைய சத்திய வாக்கை நான் இக்கணம் கூற வந்திருக்கின்றேன். பல முக்கிய விஷயங்களை உன்னிடம் பகிர வேண்டும் என்று உன்னை தேடி வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு இக்கணம் நீ கேட்டுக்கொண்டிருந்தால் சற்று இறுதி வரை தயங்காமல் கேள். சில நாட்களாகவே உன்னுடைய மனம் மிகுந்த வலியையும் வேதனையையும் கொண்டுள்ளது. சில விஷயங்களால் சோர்வடைந்திருக்கின்றது, தளர்வடைந்திருக்கின்றது. அந்த சோர்வையும் வலியையும் வேதனையையும் போக்கி உன்னுடைய வாழ்விற்கு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் பல அற்புதங்களும் பேரதிசயங்களும் இனி நடக்கும். உன்னோடு நான் இறுதி வரை துணை வந்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காணும் வரை நான் உன்னோடு இருந்து செயல்படுவேன். உன்னை வாழவிடாத சில மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உன்னை ஏமாற்றுகின்றார்கள். உனக்கு நம்பிக்கை துரோகம் சிலவற்றை செய்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அவர்களை நம்பி நீ ஏமாந்தது போதும். உண்மைகளை வெட்ட வெளிச்சமாக உன்னுடைய பார்வைக்கு நான் கொண்டு வருவேன். என் அன்பு குழந்தையே, அது தெரிய வந்தால் போதும், உன் வாழ்க்கை இனி வளப்படும், ஒளி வீசும். பிறரை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் நீ ஈடுபடாமல் இரு. உன் கண் முன்னே தெரியக்கூடிய விஷயங்களை எல்லாவற்றையும் அப்படியே நம்பி விடாதே. எதையும் அலசி ஆராய்ந்து பார்க்க கற்றுக்கொள். சில முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய், அவற்றிலிருந்து நீ பின்வாங்க வேண்டாம். வெற்றியை எட்டக்கூடிய தருணம் நெருங்கிவிட்டது. என் அன்பு குழந்தையே, எக்காரணம் கொண்டும் பிறர் பேச்சை கேட்டு முன்வைத்த காலை பின்வைத்து விடாதே. உனக்கான வெற்றி அருகில் இருக்கின்றது. மற்றவர்களுடைய சூழ்ச்சி எதுவும் உன்னுடைய விஷயத்தில் செல்லுபடி ஆகாது. இந்த முருகன் போட்டு வைத்திருக்கின்ற திட்டங்கள் தான் உன் வாழ்க்கையில் செல்லுபடி ஆகும். நீ கண்ணீர் விட்டு கதறி அழுத நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி புன்னகையோடு உன் வாழ்நாள் முழுக்க நீ மகிழ்ச்சியோடு வாழப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, வெற்றி கனியை நீ ருசிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதிசயங்கள் பல நிகழும், எல்லாம் மாறும் என்று சொல்லி இருந்தேன். அதற்கான நேரமும் காலமும் கூடி வந்திருக்கின்றது. துணிந்து செயல்பட்டு உனக்கான வெற்றியை இனி நீ தக்க வைத்துக் கொள்வாய். உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காண்பாய். மனதைரியத்தோடு இருந்து உனக்கான நல்வழியை நீ உருவாக்கி கொள்வாய். அத்தனைக்குமான வழியை உன் பின்னால் இருந்து நான் செயல்படுத்தி வைப்பேன். உன் வாழ்வு இனி நலம் காணும். உன் கரம் பிடித்து நான் உன்னுடைய வாழ்க்கையை வழி நடத்துவேன். இனி நீ பயப்படும் அளவிற்கு, கவலைப்படும் அளவிற்கு உன் வாழ்வில் எதுவும் நடக்காது. உன் வாழ்க்கையில் எல்லாமே இப்படியே இருந்துவிடப் போவது இல்லை. இந்த கஷ்டங்களும் துயரங்களும் தீரக்கூடியது. ஏற்றங்கள் நிறைந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். துவண்டு விடாதே, எல்லாம் சரியாகிவிடும். இனிதான துவக்கம் இனிதான் உனக்கு. உன்னுடைய மனம் எதிர்பார்க்கும் எல்லா நல்ல விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடக்கும். நான் உன்னோடு இருந்து வழி நடத்துவேன். நல்ல காலம் பிறந்து விட்டது உனக்கு. என் மீது நம்பிக்கை கொள்.
மாசில்லாத உள்ளம் படைத்த உனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி நிச்சயம் கிடைக்கும். என்னை வழிபடுவதன் பலன் மிக பெரிய அளவில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கு மிக பெரிய பரிசை கொடுத்து நான் மகிழ்விப்பேன். உன்னுடைய வாழ்விற்கு நான் சாட்சியாக இருந்து உன்னை கைதூக்கி விடுவேன். நல்லதே நடக்கும்.